படக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஒரு நம்பிக்கையை தருவதாக நாங்கள் பாதிக்கப்பட்டால் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அதனால் நாங்கள் வெளியிலே வந்து எங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி பிரச்சனைகளை பற்றி வெளியில் பேச வேண்டும் பேச முடியும் பேசினால் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இந்த வழக்கின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்தபொழுதே உறுதியாக மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் இங்கே குற்றவாளிகளை அதிமுக ஆட்சி பாதுகாத்து கொண்டிருக்கிறது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறது அவர்களில் சில பேர் ஆட்சிக்கு நெருக்கமானவர்களாக அதிமுகவிலே பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருப்பதால் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார்கள் இன்று அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை நான் பார்க்கிறேன்

என்ற ஒரு நிலையிலே ஏன்னா அவங்க வந்து வழக்கு பதிவு செய்யவில்லை யார் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை குற்றவாளிகளை பாதுகாப்பதில் தான் அவங்களுடைய கவனம் இருந்தது திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்ற எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் இணைந்து போராடியதால் தான் அவங்க அந்த வழக்கை பதிவு செய்தார்கள் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று நாம் எல்லோரும் சேர்ந்து அதை தி சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அதனால அவங்களா வந்து அதை சிபிஐக்கு மாத்தல மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை அதனால் அதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு மொ நம்முடைய முதலமைச்சர் அவர் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபொழுது வலியுறுத்தியதால் எல்லா எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தியதால் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது அங்கே பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அணி அங்கே ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த பொழுது அந்த போராட்ட இடத்திற்கு போகக்கூட எங்களுக்கு அனுமதி இல்லை அதற்கு கூட வழியிலே அமர்ந்து நாங்கள் வந்து ஒரு தர்ணாவில் ஈடுபட்டு தான் அதற்கு பிறகு அங்கே போராடப் போவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள் அதனால் தான் வந்து சிபிஐக்கு அது மாற்ற வேண்டும் ஏனென்றால் ஆட்சியிலே இருந்த அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது இன்று மக்களுக்கு அரசின் மீது முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியின் மீது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது ஒரு குற்றம் நடந்திருக்கிறது என்று தெரிந்தவுடன் முதலமைச்சர் யாராக இருந்தாலும் அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார்